ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நோட்டீஸ் போர்டில் பார்த்தீங்கன்னா சார் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது சார் வந்து நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்க எல்லா ஆடியோவையும் கேட்டுட்டு இந்த டாஸ்க்கை நம்ம பண்ணலாம். நான் கேட்டுட்டேன், நீங்களும் கேட்டுருங்க. இப்போ வந்து லாகின் பண்ணி நம்ம பேஜ்குள்ளே போயிருங்க. லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஒன்று ஒன்றையும் நம்ம படித்து பார்த்துட்டு நமக்கு ஓகேனா டிக் பண்ணி அக்செப்ட் கொடுத்துட்டா வேலையை நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு இதெல்லாம் ஓ இல்லை, எனக்கு வந்து அமௌண்ட்டு வந்து ரீஃபண்ட் வந்தால் போதும், நான் ஒர்க்கை கண்டினியூ பண்ண விரும்பலை அப்படிங்கிறவங்க ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க. எப்படின்னு நான் பார்க்குறேன், ஒன்று ஒன்றையாக நானும் படித்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, மொபைல் ஃபோன்களை இயக்குவதற்கான போதுமான அறிவும் திறமையும் மற்றும் மின்னஞ்சல்களை, அதாவது இமெயில் அனுப்புதல் மற்றும் பெறுதல், உலாவல் நடவடிக்கைகள் போன்ற அடிப்படை இணைய அறிவு என்னிடம் உள்ளது என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். படிச்சுட்டு இந்த மாதிரி இந்த டிக் பண்ணுற பாக்ஸில் வந்து ஒரு டிக் பண்ணிவிடுங்க. செகண்ட், நான் செலுத்திய தொகை எஸ்பிஓ வ வழங்கும் கிளவுட் ஸ்டோரேஜ் சேவைக்காக மட்டுமே தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். தேர்டு, கிளவுட் ஸ்டோரேஜ் சேவைக்காக எஸ்பிஓக்கு செலுத்தப்பட்ட தொகைக்கு நான் முழு பொறுப்பு என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் மற்றும் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த காரணத்திற்காக நான் மற்ற சக ஊழியர்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். டிக் பண்ணிடலாம். எஸ்பிஓவின் அதிகாரப்பூர்வ ஊடகமான S B O welcome page, S B O Telegram channel மற்றும் பிற ஊடகங்களில் அவ்வப்போது பரிந்துரைக்கப்படும் அனைத்து வ வழிமுறைகள் மற்றும் புதுப்பிப்புகளை பின்பற்றுவதற்கு நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். அதாவது நோட்டீஸ் போர்டை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத க சொல்கிறாங்க. எஸ்பிஓக்கு கிளவுடு சேவையின் வாடிக்கையாளர் நுகர்வோர் என்பதை நான் இதன் மூலம் ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொள்கிறேன். நான் எஸ்பிஓவின் முதலீட்டாளர், பங்குதாரர் அல்லது நிதி முகவர் அல்ல என்பதை ஏற்கிறேன். நான் எஸ்பிஓ பணிகளின் பணியாளர் மட்டுமே என்பதை இதன் மூலம் ஏற்றுக்கொள்கிறேன். நெக்ஸ்ட்டு, எஸ்பிஓவின் அதிகாரப்பூர்வ ஊடகத்தில் டெலிகிராம் சேனல் welcome page இடுகையிடப்பட்ட உள்ளடக்கத்தை நான் ப புரிந்து புரிந்து கொள்கிறேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். எனவே எஸ்பிஓயின் அறிமுகம் செய்பவர், உறுப்பினர்கள், பிரதிநிதிகள் யாரையும் அவர்களின் அனுமதி அல்லது ஒப்புதல் இல்லாமல் தொடர்பு கொள்ளவோ, கேள்வி கேட்கவோ அல்லது தொந்தரவு செய்யவோ மாட்டேன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன்.
அதாவது இன்ட்ரடியூசரை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன், நோட்டீஸ் போர்டை நான் ஃபுல்லாக வாட்ச் பண்ணி நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நான் எந்த விதமான போலியான கருத்துக்கள், செய்திகளை வெளியிட மாட்டேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். எந்த ஒரு த தளத்திலும் தளத்திலும் இந்த விஷயத்தை பற்றி துல்லியமான உண்மைகள் அல்லது ஆதாரங்கள் இல்லாமல் நிறுவனம் தொடர்பான எந்த விதமான வாதத்தை வாதத்திலும் நான் ஈடுபட மாட்டேன். அத்தகைய நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டுள்ளன. அப்படி செய்தால் என் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது சோசியல் மீடியாலையும் எங்கேயும் போய் வந்து எஸ்பிஓக்கு ஆதாரம் இல்லாத விஷயத்தை நம்ம வந்து பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெறப்பட வேண்டிய பணிக்கட்டணம் தொகை திரும்ப பெறுதல் போன்றவற்றில் ஏதேனும் சந்தேகம், கேள்விகள், சிக்கல்கள் இருந்தால் அது அதிகாரப்பூர்வ மின்னஞ்சலுக்கு, அதாவது S B O T V M at Gmail dot com மட்டுமே என்னால் தெரிவிக்கப்படும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன், புரிந்து கொள்கிறேன். மேலும் இது தொடர்பாக என்னை அறிமுகப்படுத்திய உறுப்பினரை நான் தொந்தரவு செய்ய மாட்டேன். அதாவது ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க S B O T V M at Gmail dot காம்க்கு மட்டும் நீங்கள் மெயில் பண்ணணும், இன்ட்ரடியூசரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. வேலையை செய்யும்போது நிறுவனம் வழங்கக்கூடிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை நான் இதன் மூலம் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொள்கிறேன். நிறுவனம் மற்றும் அதன் செயல்பாடுகள் பற்றி நான் அறிந்து அறிந்திருக்கிறேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் திட்டங்களில் உள்ள ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் எஸ்பிஓ நிர்ணயித்த அனைத்து நடைமுறைகள் மற்றும் விதிமுறைகளுக்கு நான் கட்டுப்படுவதை ஒப்புக்கொள்கிறேன். நான் எஸ்பிஓ அலுவலகத்திற்கு செல்ல விரும்பினால் முன்னறிவிப்புடன் சந்திப்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் மற்றும் ஏற்றுக்கொள்கிறேன். அப்பாயின்மெண்ட் பெறுதல் மின்னஞ்சல் அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் பெறுறதுக்கு வந்து S B O T V M at Gmail dot காமில் வந்து நம்ம மெயில் பண்ணியிருக்கணும். தனிப்பட்ட காரணங்களுக்காக சக ஊழியர்களை தவறாக பயன்படுத்துதலோ, தொந்தரவு செய்யவோ அல்லது பேசவோ மாட்டேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். மேற்கூறிய அனைத்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை நான் பின்பற்றுவேன் என்பதை, ஏதேனும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை மீறினால் எனது கிளவுட் சந்தா ஐடி ரத்து செய்யப்படுவதற்கும் எனக்கு எதிராக பொருந்தக்கூடிய இடங்களில் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கும் வழிவகுக்கும் என்பதை நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன்.
மேற்கூறிய நிபந்தனைகள் என்னால் சரியாக புரிந்து கொள்ளப்பட்டு எனது சொந்த விருப்பத்துடன் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டேன். மேலும் நான் எந்த பலம், வர் வற்புறுத்தல் அல்லது தேவையற்ற செல்வாக்கின் கீழ் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதாவது மேலே கொடுத்துருக்க அத்தனையுமே நான் வந்து நான் படித்து பார்த்துட்டு தான் நான் வந்து இப்போ அக்செப்ட் பண்ண போகிறேன், யாருடைய கட்டாயத்தின் பேர்லேயோ நான் வந்து அக்செப்ட் பண்ணலை அப்படின்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் இதை அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கடைசி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே இப்போ கிளிக் பண்ண உடனே தான் இங்கே அக்செப்ட் வந்து இந்த மாதிரி கலரில் காமிக்கும். எல்லாமே இப்போ ஒன்று டிக் பண்ணலைன்னா கூட அக்செப்ட் வந்து இந்த மாதிரி கிளிக் பண்ணாது, ரிஜெக்ட் தான் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த டிக் பாக்ஸில் எல்லாத்துலேயும் டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி அக்செப்ட் பண்ணிக்கலாம். அக்செப்ட் பண்ணிட்டேன், இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் வந்து நீங்கள் எல்லாமே வந்து தமிழ் மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து நமக்கு படிக்க தெரியும். ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அக்செப்ட் கொடுங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா டிக் பண்ணாமல் நீங்கள் ரிஜெக்ட் கொடுத்துடலாம். Thank you.